வேலூர் மேற்கு மாவட்ட வன்னியர் சங்கம் சார்பாக இடஒதுக்கீட்டுக்காக உயிர் தியாகம் செய்து 21 தியாகிகளுக்கு தியாகிகள் தினம் அனுசரிக்கப்பட்டது. 200க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி மரியாதை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம் அருகே வேலூர் மேற்கு மாவட்டம் வன்னியர் சங்கம் சார்பாக செப்டம்பர் 17 இடஒதுக்கீட்டுக்காக உயிர் தியாகம் செய்த 21 தியாகிகளுக்காக தியாகிகள் தினம் அனுசரிக்கப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட 21 தியாகிகளின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. மேலும் சுமார் 200க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி குளிர் தியாகம் செய்த தியாகிகளுக்கு மரியாதை செலுத்தினர். மேலும் எத்தாங்கல் கல்லர்பாளையம் ஸ்ரீ முனீஸ்வரன் திருக்கோவில் டிரஸ்ட் சார்பாக பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் ஆர். கிஷோர் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக பாமக முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் நா. குமார் மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம்.